கும்பராசி அன்பர்களே, அவிட்ட நட்சத்திரத்துல மூன்று நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்துல முதல் மூன்று பாதங்களை கொண்டுள்ள உங்களுக்கு இன்றைய தினத்துல ரெண்டரை நாள் சந்திராஷ்டமம் படாத பாடாப்படுத்தி எடுத்து இன்னைக்குதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. பழைய தடங்களுற்ற விஷயங்கள்லாம் இப்ப எடுத்து செய்யலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கு. இந்த ரெண்டரை நாள் பண்ணாத சில தடங்களுற்ற புதிய புதிய காரியங்களை இன்னைக்கு எடுத்து வெற்றிகள் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தின் மூலமாக உங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை பேசி தீர்த்து கொள்வீர்கள். சண்டையுற்ற குடும்பத்துல பிரச்சனை இல்லாம பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய தினம்னு சொல்லலாம். நினைச்ச காரியங்கள்ல முன்னேற்றம் காணக்கூடிய தினம். தந்தை வழியில தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் கூடும். அரசாங்க உத்தியோகம் மேற்கொள்றவங்களுக்கு மாற்றங்கள் என்பது எதிர்பார்க்கிறவங்களுக்கு முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உண்டுன்னு சொல்லலாம். கும்பராசிக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாறு நிறம் வெண்மை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் குரு வழிபாடு, சித்தர் வழிபாடு, உன்னதமான வழிபாடு.